Discover Yourself உங்களை வரவேற்கிறது. நீங்கள் நம்முடைய Discover Yourself சேனலில் இந்த டிஆர்பியிலேருந்து நாம் கற்றுக்கொண்ட பாடம் என்ன, புது சிலபஸ்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதன்முறையாக தமிழ் தகுதி தேர்வு அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த இரண்டையும் கடந்து எப்படி வந்து நாம் வந்து சக்ஸஸ் ஆகியிருப்போம், இல்லை எப்படி வந்து தோல்வி அடைஞ்சிருப்போம் அப்படின்றத இது நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டிய நேரம். எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல ப்ரிப்ரேஷனோட ஒரு சின்ன லக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதை முழுமையாக லக்குன்னு சொல்ல முடியாது. அந்த எக்ஸ்பேன்ஷன் கூட நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். The term luck refers to labour under correct knowledge, L U C K அப்படின்னு சொல்லுவோம். லேபர் அண்டர் கரெக்ட் நாலேஜ், சரியான நேரத்தில் சரியான நம்மளுடைய ஒரு முடிவு எடுக்கிறது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது ஒரு சின்ன பர்சன்டேஜ் இருந்தால் கூட ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து நம்மளுடைய ஹார்ட் ஒர்க்கில் தான் வந்து அந்த சக்ஸஸ்ன்றது வரும். அப்போது எப்படி தோல்வி அடைஞ்சோம் அப்படின்றத நீங்கள் க எக்ஸாக்டாக அனலைஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த ப்ரிப்பரேஷனுக்கு முன்னால் இது கண்டிப்பாக வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எந்த டாப்பிக்கில் நீங்கள் வந்து ரொம்ப வீக்காக இருக்கிறீங்க, அடுத்து வந்து எங்கே தப்பு பண்ணுறீங்க, எந்த டாப்பிக்கில் உங்களால் அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியுது, இன்னும் எந்த டாப்பிக்கில் நல்லா பண்ணால் நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியும். சில டாபிக் ரொம்ப வெரி ஹார்டாக இருக்கும். ஸோ அது என்னதான் எஃபோர்ட் போட்டாலும் கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த டாப்பிக்கை விட்டுட்டு எந்த டாப்பிக்கில் வந்து இன்னும் நம்ம அதிகமாக எடுக்க முடியும், ஸோ இது வரைக்கும் எடுத்த மார்க் எவ்வளவு, ஸோ இந்த வருட கட் ஆஃபோட கம்பேர் பண்ணும்போது நம்ம எவ்வளவு மார்க் லேகாக இருக்கும், பின்னால் இருக்கும் அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக அனலைஸ் பண்ணணும். ஒவ்வொரு கொஸ்டினாக அனலைஸ் பண்ணணும், ஒவ்வொரு சாப்டராக அனலைஸ் பண்ணணும். ஒரு மூன்று வருடங்களுக்கு பழைய சிலபஸில் உள்ளதை அனலைசிஸ் பண்ணி பார்த்துட்டு அதுபோக புது சிலபஸ்க்கு இது வரைக்கும் எத்தனை கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. ஸ்டாண்டர்டாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ப்ளூ பிரிண்ட் அப்படின்றது வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு கிடையாது. சில சாப்டர்ஸில் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும், சில சாப்டர்ஸில் இல்லாமல் இருக்கும். பட் நான் கடந்த வருடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜாகவே நான் எடுத்துருவேன். ஒரு சாப்டரில் இருபது சாப்டர் இருக்கும் காமர்ஸை பொறுத்த மட்டுக்கும். ஸோ ஆவரேஜாக நாலு அஞ்சு சம்டைம்ஸ் பதினோரு கொஸ்டின்ஸ் கேட்ட நிலைமையெல்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இந்த டைம் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சப்ஜெக்டை சார்ந்த நண்பர்களும் அந்த நீங்கள் வந்து கட் ஆஃப் வந்து நல்ல இல்லாதவங்க ஒரு செக் பண்ணுங்க, ஒரு அனலைசிஸை இப்பவுமே போடுங்க, இப்பவுமே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. நீங்கள் சக்ஸஸ் ஆனவங்கள்ட்ட கேட்டு பாருங்கள், அவங்க எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, எவ்வளவு எஃபர்ட் போட்டிருப்பாங்க அப்படின்னு தெரியும். சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருந்திருக்கலாம். பட் அவங்க ப்ரீவியஸ் நாலேஜ் நல்லா இருந்திருக்கணும். அப்போ தான் வந்து கண்டிப்பாக வந்து ஜெயிச்சிருக்க முடியும். இல்லைனா நாம் நுனிப்புல் மேய்வதன் மூலம் கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் அடைய முடியாது. ஸோ தோல்விக்கான காரணங்களை நீங்கள் நல்லா ஆராய்ங்க, வெற்றிக்கான காரணங்களை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்லுங்கள். ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு வந்து எஃபெக்டாக இருக்கும். நம்மளுடைய கமெண்ட்ஸ்லையும் சொல்லுங்கள், நீங்கள் எப்படி வந்து ப்ரிப்பரேஷன் போட்டீங்க, எப்படி சக்ஸஸ் ஆனீங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்லுங்கள், எப்படி உங்களுக்கு இவ்வளவு கட் ஆஃப் வந்துச்சு அப்படின்றத சொல்லுங்கள். நிச்சயமாக அதுக்கு பின்னால் ஒரு பெரிய ஹார்ட் ஒர்க் இருக்கும், இல்லை ஒரு நல்ல ஒரு நீங்கள் போய் நல்லா ஒரு எஃபர்ட் போட்டிருப்பீங்க. இந்த ரெண்டும் தான் உங்களை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அதில் பின்தங்கி இருக்கவங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் அவ்வளோ எஃபர்ட் போடலைன்னு தான் சொல்லுவேன். இல்லைனா நீங்கள் ஒரு நல்ல டெப்த்தாக நீங்கள் படிக்கலை அப்படின்னு தான் சொல்லுவேன். Competitive exam is not an easy. இது வந்து பாஸ் அப்படின்றது கிடையாது. யார் அதிகமான மதிப்பெண்கள் பெறுகிறார்களோ அவர்களுக்கு தான் கண்டிப்பாக வந்து வெற்றி என்பது கிடைக்கும். இப்போ நீங்கள் குரூப் ஃபோரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹவுஸ் ஒய்ஃபு ரெண்டு குழந்தைங்கள வச்சுக்கிட்டு தேர்ட்டி ஃபோர் இயர்ஸு நம்ம ஸ்டேட்லேயே செகண்டு வந்திருக்கிறாங்க. வீட்டிலேருந்தே படித்தேன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கவர்மெண்ட் நடத்தக்கூடிய அந்த competitive exam, T N Tamil Nadu government நடத்தக்கூடிய அந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு இருக்கக்கூடிய அந்த போட்டித் தேர்வுகளையும் நான் வீட்டில இருந்தே படித்து எழுதி பாஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதுவும் ஈஸியானது கிடையாது. ஸோ நாம் வேலை பார்க்குறோம், எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஒரு நல்ல ப்ரிப்பரேஷன் இருந்தால் நிச்சயமாக யார் வேணாலும் சக்ஸஸ் ஆக முடியும். அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள், ஈவன் ஐஏஎஸ் ஐபிஎஸ் கூட நீங்கள் பார்க்கலாம். டாப்பர்ஸ் யாரும் இப்படி வர்றதில்லை. ஒரு கோல்டு மெடலிஸ்ட்டு இவர் தான் வந்தார் அப்படிலாம் கிடையாது. ஒரு டாக்டர்ஸ் படித்தவங்க, இன்ஜினியரிங் படித்தவங்க, சாதாரணமாக ஒரு ஒரு டிகிரியை படித்தவங்க கூட ஈவன் இப்போ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ ஏஜ்லேயே டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஒன்லேயே வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் பாஸ் பண்ணுறாங்க. அதை நம்ம நிறைய லைவ் எக்ஸாம்பிள்ஸாக பார்க்குறோம். அப்போது ஒவ்வொரு முறையும் தேர்வு என்பது லகுவாக இருக்காது, கடினமாகத்தான் இருக்கும். அதற்கு ஏற்றவாறு நம்மளை தயார் பண்ணுவதன் மூலமாக மட்டுமே வெற்றி அடைய முடியும். அதனால் வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் முயற்சியை எப்போதும் கைவிடாதீங்க. ஒவ்வொரு முறை வரும் ஆப்பர்ச்சுனிட்டியும் நாம் வந்து கண்டிப்பாக வந்து எதிர்நோக்கணும். கீழே விழுவது தப்பில்லை, மீண்டும் எழுந்து ஓட வேண்டும். அதை செய்யுங்க. அதுக்கு இப்போ தயாராகுங்க. அதுக்கு ஒரு நல்ல அனாலிசிஸ் போடுங்க. இந்த motivation நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு எந்தூசிஸ்டிக்காக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.